Hello viewers, welcome back to our YouTube channel. So நம்ம சிறகடிக்க ஆசையுடைய மீனாவை பற்றி ஒரு இன்ட்ரெஸ்டிங் இன்ஃபர்மேஷன்ஸ்லாம் இப்போ ரீசெண்டாக ஒரு ஆர்டிக்கலில் ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஸோ அவங்க என்ன மாதிரி ஆன்சர்லாம் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு ஃபுல் டீட்டெயில் பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ நம்ம சிறகடிக்க ஆசை இப்போ கரண்ட்டாக நைன் ஓ கிளாக் விஜய் டிவியில் டெலிகாஸ்ட் ஆகிட்டு இருக்கு. ஸோ சீரியலுமே இப்போ நல்லா ரீச் ஆகிட்டு இருக்கு. சீரியல் மட்டும் இல்லை, சீரியல் நடிக்கிற ஒவ்வொரு ஆர்டிஸ்ட்டுமே அவங்களுடைய கெரியர் வைஸ் இப்போ நல்லா வளர்ந்துட்டு தான் வராங்க. ஸோ அந்த வகையில் மீனாவா ஹீரோயின் கேரக்டர் பண்ணுற பிரியாவை பற்றின ஒரு ரீசெண்ட் ஆர்டிகல் இப்போ ரிலீஸ் ஆயிருந்துச்சு. ஸோ அதில் அவங்க நிறைய இன்ட்ரெஸ்டிங் அப்டேட்ஸ் வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஸோ என்னன்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றா டீட்டெயிலாக பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் அவங்கள பற்றி சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்ட கேள்விக்கு அவங்க என்ன ரிப்ளை பண்ணியிருந்தாங்க அப்படின்னா, ஸோ நான் வந்து மதுரையிலேருந்து வந்திருக்கேன், நடுத்தர குடும்பத்திலேருந்து வந்துவேன்.
ஸோ பார்க்கலாம்.
ஸோ படிப்பே வாழ்க்கை அப்படின்னு சொல்லி சின்ன வயசுலேருந்தே சொல்லி சொல்லி வளர்த்துட்டாங்க. ஸோ நானும் படிப்பில் ரொம்ப கான்சென்ட்ரேட் பண்ணியிருந்தேன். இன்ஜினியரிங் முடிச்சுட்டு சென்னையில் ஒரு பிரைவேட் ஐடி கம்பெனியில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லி அவங்களுடைய பர்சனல் விஷயத்தை ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஸோ எப்படி சினிமாக்குள்ள என்டர் ஆகியிருந்தீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்த கேள்விக்கு, ஸோ விஜயில first Mister and Missus Chinnathirai show மூலயமா ஒரு சின்ன ரோலுக்கு கூப்பிட்டுருந்தாங்க.
ஸோ
ஸோ அப்போதான் நான் வந்து வந்திருந்தேன். ஸோ அங்கே வந்ததுக்கு அப்புறம் தான் மாடலிங் ட்ரை பண்ணுங்க அப்படின்னு சொல்லி எனக்கு சஜஷன்ஸ்லாம் கொடுத்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் தான் நான் மாடலிங் பண்ண ஸ்டார்ட் பண்ணேன். ஸோ அதுக்கப்புறமா தான் எனக்கு ஓவியா சீரியல் வந்து கலர்ஸ்ல சான்ஸ் கிடைச்சிது. ஸோ ஓவியா சீரியலுக்கு அப்புறமா தான் எனக்கு விஜய் டிவியில் வேலைக்காரன் சீரியல் வந்து கிடைச்சிருந்துச்சு. ஸோ பேரலாக நான் தெலுங்குலேயும் ஒரு சீரியல்ஸ் பண்ணியிருந்தேன். ஸோ ஆஃப்டர் வேலைக்காரனுக்கு அப்புறமா இப்போ கரண்டாக எனக்கு விஜய் டிவிலேயே சிறகடிக்க ஆசை ப்ராஜெக்ட் கிடைச்சிருந்தது. இப்போ பேரலாக தெலுங்குலையும் இன்னொரு சீரியல் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ பேரலாக ரெண்டு சீரியலுமே வச்சு பிஸியாக மூவ் ஆகிட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரி அவங்க இன்ஃபர்மேஷன் ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஸோ ஃபினான்ஷியலாக நீங்கள் எப்படி கடந்து வந்தீங்க, இப்போ எப்படி மேனேஜ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னு சொல்லி கேட்ட கேள்விக்கு, ஸோ துணி கடையில் சின்ன சின்ன button கட்டுறது, அப்புறம் வந்து ஹெம்மிங் ஒர்க்ஸ்லாம் பண்ணிட்டு இருந்தேன்.
Hey, don't forget to smile.
ஸோ அதுக்கப்புறமா காலேஜில் வந்துட்டு Invigilator,
Looks good on you.
ஒரு சாரி கட்டி ஒரு மல்லிகைப்பூ வச்சுட்டு சும்மா அதெல்லாம் ஓல்டு ஃபேஷன் ஓல்டு ஃபேஷன்னா வந்து நின்று பார்க்க சொல்ல, அப்படியே பார்த்தாலே கையெடு.
அப்படி வந்து பார்ட் டைம் ஒர்க் அப்படின்லாம் பண்ணி என்னுடைய காலேஜை முடிச்சிருந்தேன். ஸோ அதுக்கப்புறமா டிவி சான்சஸ் வந்ததுக்கு அப்புறமா ஸோ அதில் வர காசுங்களை வச்சு தம்பி தங்கச்சியை வச்சு படிக்க வச்சிருக்கேன். ஸோ ஃபேமிலியும் இப்போ பேரலாக ரன் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ உழைக்கிறதுல ஆண் பெண் அப்படின்லாம் கிடையாது. ஸோ என்னுடைய ஒர்க்கை கொடுக்கறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம் அப்படிங்கிற மாதிரி ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஸோ பிரியாவை பற்றி சொல்லணும் அப்படின்னா சிறகடிக்க ஆசைக்கு அவங்க ஒரு லக்கி சாம் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ வேலைக்காரன் சீரியலுக்கும் சிறகடிக்க ஆசைக்கும் அவங்களுக்குள்ளேயே ஒரு பெரிய கிராஃப் இருக்குது. ஸோ ஆக்டிவ் வைஸும் சரி, அவங்களுடைய மெயின்டெனிங்கும் சரி, அதுக்காக அவங்க எவ்வளோ எஃபர்ட்ஸ் போடுறாங்க அப்படிங்கிறது உண்மையிலுமே புரிஞ்சுக்க முடியுது. ஸோ நெக்ஸ்ட் இயர் காம்படிஷனே இல்லாமல் பெஸ்ட் ஹீரோயின் அவார்டு வாங்குறதுக்குமே நிறைய சான்ஸ் இருக்குது. பட் அவங்க அந்த அளவுக்கு உழைக்கிறாங்க, அதுதான் உண்மை. இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டதுக்கு ஒரு நல்ல சக்ஸஸ் இப்போ தான் அவங்களுக்கு வந்துட்டு இருக்கு. ஸோ இன்னுமே அவங்க நல்லா பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சார்பாக விஷஸ் தெரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த வீடியோ பற்றி உங்களோட கமெண்ட்ஸ் கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்க. யாருக்கெல்லாம் மீனா ரோல் ஆக்ட் பண்ணிட்டு இருக்க பிரியாவை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. Thanks for வாட்சிங் அண்ட் பை.